எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது முருங்கைக்காயை வச்சு ஒரு முருங்கைக்காய் சூப்பு தான் செய்ய போகிறோம். முருங்கைக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை வந்து ஒவ்வொரு விதமாக நான் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் இந்த சீசன் டயத்தில். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நான் சூப்பு செய்ய போகிறேன். இது வந்து ரொம்ப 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 ஹெல்த்தியானது, நல்லது உடம்புக்கு. இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் Subscribe பண்ணாமல் இருந்தால் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த ஆளுங்கிற பெல் அமுத்தி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. கொஞ்சம் பிஞ்சு முருங்கைக்காய் எடுத்து பாருங்கள், வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இப்படி எடுக்கிறனாலும் எடுக்கலாம், இல்லை ஸ்பூனை வச்சு உள்ளே இருக்கிற சதையை எடுக்கிறனாலும் எடுக்கலாம். இங்கே எப்படி வேணும், இல்லைன்னா இந்த மாதிரி கசக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கூட கசக்கி விட்டுக்கணும். ஆனால் தண்ணி வந்து நல்லா ஆற வச்சிடணும். இது வந்து நான் காலையிலே வேக வச்சு வச்சுட்டேன். இப்போ அதில் வந்து கசக்கி அதில் உள்ள அந்த சாறு பூரா எடுத்துடணும். நல்லா இந்த மாதிரி புழிஞ்சிட்டு இந்த சக்கையை மட்டும் எடுத்துருங்க. வெறும் இல்லை எந்த ஒரு இதுவுமே இல்லை, எல்லாமே எடுத்துகிட்டு வெறும் சக்கை தான் இருக்கணும். வெறும் சக்கை தான் இருக்குது. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே புழிஞ்சு எடுத்தாச்சு. நான் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்குங்கிறதுனால நான் வந்து ஒரு மூணு முருங்கைக்காய் நான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு ஆள் நிறையா இருந்தாங்கன்னா தேவையான அளவு முருங்கைக்காய் சேர்த்துக்கோங்க. இல்லை ரெண்டு முருங்கைக்காயில் கூட செய்யலாம். இதில் வந்து எவ்வளோ வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் வந்து இந்தளவு நான் எனக்கு முருங்கைக்காய் நிறையா இருந்ததுனால நான் இந்தளவு எடுத்துருக்கிறேன். இதுவே நம்ம வந்து ஒரு மூணு நாலு பேர் சாப்பிட்றலாம் சூப்பு. இப்போ இங்கே வடைச்சட்டி வச்சு அடுப்பத்தை வச்சு விட்ருக்கிறேன். சட்டி காஞ்சது கொஞ்சமாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் நெய் விடணும், அப்போ தான் அந்த சூப்பு நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் பட்டை ஐட்டம், அதாவது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அனாசிப்பூ, பிரிஞ்சி இலை, நட்சத்திரப்பூ எல்லாம் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் போல் சீரகம். இதை வந்து நல்லா செவக்கணும். செவந்ததும் கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு ஒன்றா ரெண்டா இந்த மாதிரி இதையும் சேர்த்துக்கோங்க. இதே வதக்கையில் அப்படியே மட்டன் வாசனை அவ்வளோ நல்லா வருது. இப்போ இதில் நீல வாக்கில் ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நீள நீளமாக பாருங்கள். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம்.
ஒரு ரெண்டு மூணு தக்காளி கூட சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய் வந்து நம்ம சேர்க்கும் பொழுது கொஞ்சம் கடுத்தாப்புல இருக்கும். அதனால தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க கூடவே. தக்காளி ஒரு அரை வதக்காடு வதங்கினதை, அதாவது நீல வாக்கில் பெரிய வெங்காயத்தில் அரை வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து நிறைய வெங்காயம் வேண்டாம், ஒரு அரை வெங்காயம் பெருசாக இருந்தால் அரை வெங்காயம் சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ஒன்று முழுசாக சேர்த்துக்கோங்க. ஆனால் நீல வாக்கில் வெட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை போடுங்க. இந்த தக்காளி வெங்காயம் ரொம்ப வதங்கணுங்கிறது இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ இதில் காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள், நிறைய போட்டுறாதீங்க, கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூனு மல்லித்தூள், எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்க வதக்கி விட்டுருங்க. உங்கள்கிட்ட பச்சை மிளகா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், என்கிட்ட பச்சை மிளகா இல்லை. ஆனால் இந்த மாதிரி போடும் பொழுது நல்லாயிருக்கும். நம்ம மட்டனில் soup செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த மெத்தேடில் இது இருக்கும். இப்போ இது லைட்டாக வதங்கினது ஒரு ரெண்டு ஸ்பூனு பாசிப்பருப்பை நான் இந்த மாதிரி பொடியாக அரைச்சி வச்சுருக்கிறேன் மிக்சி ஜாரில் போட்டு, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இப்படி வேண்டாம்னா நீங்கள் வந்து வேக வச்சு வச்சுக்கோங்க, தனியாக பருப்பை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா முருங்கைக்காய் வேக வைக்கல வேக வச்சுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு மெத்தேடு நல்லாயிருக்கும். அப்போ தான் இந்த soup சாப்பிட முடியும். நீங்கள் வந்து வெறும் காயில் செஞ்சிங்கன்னா soup கண்டிப்பாக சாப்பிட முடியாது, கடுத்தாப்பில் இருக்கும். நல்லா இப்போ இது வந்து ஒரு கொதி வரணும், வரட்டும். பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. நம்ம வேக வச்சு கரைச்சி வச்சுருக்கிற இந்த முருங்கைக்காய் சாரோட தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து இதை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா இன்னும் வந்து ஒரு ரெண்டு கொதி வரணும், மழை மழைன்னு. அப்போ தான் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். அப்போ நம்ம சாப்பிடையில அந்த முருங்கைக்காயோட அந்த ஒரு பச்சை வாசம் இல்லாமல் கடுப்புத்தன்மை இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து ஒரு கொதி வரட்டும். நல்லா பாருங்க, நுர கட்டி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம இதில் வந்து இன்னும் கொஞ்சம் சுவை கூட்டுறதுக்காக நம்ம வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா ஒரு கால் ஸ்பூனு சேர்த்துக்கோங்க. செம்மையாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லாவே கொதிச்சிருச்சு, செம்மையாக இருக்குது. நீங்கள் வந்து முருங்கைக்காய் வேக வைக்கும் பொழுது கொஞ்சம் தண்ணி நிறையா ஊற்றி தாராளமாக ஊற்றி வேக வைங்க. ஏன்னா அதோட தண்ணி எடுத்து தான் நம்ம வந்து soup செய்ய போகிறோம். அப்போ வந்து அதனுடைய எசன்ஸ் எல்லாம் அதில் இறங்கி நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் போல் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா சூப்பரான ஒரு soup ரெடி. அவ்வளோதாங்க. இப்போ soup ரெடி. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இதில் இன்னும் வந்து சுவை கூட்டுறதுக்காக ஒரு லெமனோட சாறு விட்டுக்கோங்க. செமையாக இருக்கும். சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்லாம், சும்மா சாப்பிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ முருங்கைக்காய் சூப் ரெடி. இதில் வந்து நீங்கள் பருப்பு சேர்க்காம செஞ்சிங்கன்னா நல்லா பச்சை கலரில் இருக்கும். நம்ம வந்து பருப்பு சேர்த்து தக்காளியெல்லாம் சேர்த்ததுனால மஞ்சத்தூளும் கொஞ்சம் கூட சேர்த்துருக்கோம். அதனால் உங்களுக்கு இந்த கலரில் தெரியும். ஆனால் soup கலரில் வேணும்னா நீங்கள் அப்படியே மஞ்சத்தூள் சேர்க்காம வச்சிங்கன்னா soup கலரில் இருக்கும். நீங்கள் சாதத்தில் ஊற்றி சாப்பிடுங்க, இல்லைன்னா சும்மா கூட சாப்பிட்டுக்கலாம். டம்ளரில் ஊற்றி அவ்வளோ ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கெல்லாம் காரம் கம்மியாக போட்டு கொடுங்க. ஆறு மாதத்து குழந்தைங்களுக்கெல்லாம் அதாவது கொஞ்சம் பாசிப்பருப்பு, முருங்கைக்காய், ஒரு தக்காளி, ஒரு பூண்டு, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வேக வச்சுட்டு இறக்கி மசிச்சு விட்டு அப்படியே கையால் ஒரு பெச பெச செஞ்சு ஆற விட்டு இந்த சாறை மட்டும் கொடுங்க. உப்பு போட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். காரம் தேவையில்லை. ஒரு ஆறு மாதத்து குழந்தைங்களுக்கு இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் முருங்கைக்காய் வாங்கினீங்கன்னா ஒரு soup வைங்க, வச்சு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்து அவ்வளோ வாசமாக இருக்குதுங்க, செம்மையாக இருக்குது. நம்ம வந்து எலும்பில் soup வச்சா கூட அப்படி வருமானு தெரியல, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. நான் இப்போ குடிச்சு பார்த்தேன். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.